Hi guys, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கி நம்ம மில்லட் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். அதாவது kambu payasam. இதில் தேங்காய் பால் யூஸ் பண்ணி இந்த மில்லட் பாயாசம் பண்ணியிருக்கோம். இதை விட ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கண்டிப்பாக இருக்கவே முடியாது. இந்த மில்லட் பாயாசம் ரொம்ப டேஸ்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கம்பு பவுடர் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். சப்போஸ் வந்துட்டு உங்ககிட்ட முழு கம்பு இல்லைன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயே அந்த பவுடர் வாங்கிக்கலாம். முழு கம்பு இருந்துச்சுன்னா அதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் அது நல்லா வடிகட்டி பவுடர் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பவுடர் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா ரவை பதத்தில் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சதுக்கப்புறம் கம்பை ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்லேயே பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பாயசத்துக்கு தேவையான கம்பு ஒரு கப் அளவுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா நார்மல் பாலை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். எந்த பாத்திரத்தில் நம்ம பாயசம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு கப்பு கம்புக்கு பார்த்திங்கன்னா நாலு கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சமாக கொதித்து வரட்டும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெண்டு சிட்டிக்கை உப்பு போட்டதுக்கப்புறம் இது கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கம்பு போட்டுக்கலாம். லேசாக கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கம்பு பவுடரை போட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு டைம் ஆகும்போது தெரியும் கம்பு வந்து கொஞ்சம் திக்னஸாக வரும். அப்போ வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டிப்படாது. இப்போ கம்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு, திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பார்த்தாலே தெரியும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு அளவுக்கு நான் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பட்டி வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தால் பாகு காய்ச்சி நீங்கள் வந்து அதே அளவு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பாகு காய்ச்சி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி வரட்டும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு அதில் தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த பாயசத்தில் எடுத்து கொட்டிட வேண்டியது தான். இப்போ நம்ம முந்திரி திராட்சை வந்து கொட்டினதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்மளோட பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டே ஊற்றக்கூடாது, ஏன்னா திரிஞ்சு போயிடும். கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படிலாம் சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து சேர்த்தாலே வந்து தேங்காய் பால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளோட பாயசம் ரெடியானதுனால இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்டு தான், அதுக்கு மேலே வந்து வச்சுருக்க வேண்டாம். ஏன்னா தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப வந்து இருக்கக்கூடாது. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்ம மில்லட் பாயாசம் ரெடி. ஒரு கிளாஸில் ஊற்றி நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு வித்தியாசமான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.